Hello friends, welcome back to our channel.
Friends, இன்றைக்கி நாம் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, myv3ads time saver வந்து நம்ம எப்படி சூஸ் பண்ணுறது, டைம் சேவரில் என்ன ஆப்ஷனுக்கு என்னென்ன சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட myv3ads ஆப்பை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு ரைட் சைடில் இருக்கிற 3 கோடு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா time saver அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். ஸோ அந்த time saver அப்படின்னு இருக்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே ப்ரௌசர் சூஸ் பண்ண சொல்லும். ஸோ நீங்கள் நார்மலாக க்ரோம் ப்ரௌசரே நீங்கள் கொடுத்துக்கோங்க. வேறு ப்ரௌசர் டிஃபால்ட்டாக இருந்தால் கூட க்ரோமுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு உங்களோட யூசர் நேமை நீங்கள் ஃபஸ்ட் அடிக்கணும். யூசர் நேம் டைப் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட நேம் வந்து வந்துடும். ஸோ நேம் வந்ததுக்கப்புறம் கீழே myv3ads கொடுத்துருக்க மொபைல் நம்பரை நீங்கள் இங்கே டைப் பண்ணணும். டைப் பண்ணிட்டு சென்ட் ஓடிபி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓடிபி ரிசீவ் ஆகும். ஓடிபி ரிசீவ் ஆன உடனே அந்த ஓடிபியை நீங்கள் இங்கே என்ட்ரு பண்ணிக்கோங்க. I accepted CM terms and conditions இருக்கு பாருங்கள், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இப்போ நார்மலாக நீங்கள் சிஎம் மெம்பர் மட்டும் ஆயிருக்கீங்க, நீங்கள் 1,21,000 ரூபா பிளான் மட்டும் போட்டிருக்கீங்கன்னா இன்னர் டபுள்ங்கிறது எப்போவுமே இருக்கும். இந்த time saver option open ஆகலைனாலுமே எப்போவுமே அதில் இருக்கும். நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் time saver எடுக்கணும்னு நினச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு வருஷத்துக்குள்ளே ஒரு க்ரோன் மெம்பர் ஐடி உங்களுக்கு கீழே கொடுத்துருவீங்க அப்படின்னா 2 ஸ்டார் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு 2 ரூபாயிலேருந்து 20 ரூபா வரைக்கும் ஆட் வரும். 6 மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் ஒரு க்ரோன் மெம்பர் உங்களோட டவுன்லைனில் நீங்கள் கொடுத்துருவீங்க அப்படின்னா 4 ஸ்டார் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு 4 ரூபாயிலேருந்து 40 ரூபா வரைக்கும் உங்களுக்கு ஆட்ஸ் வந்து வரும். 8 ஸ்டார் நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா 3 மாதத்துக்கு ஒரு க்ரோன் மெம்பர் உங்களோட டவுன்லைனில் நீங்கள் உங்கள் டைரக்டில் நீங்கள் கொடுக்கணும். ஸோ அப்படி கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் 8 ஸ்டார் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு 8 ரூபாயிலேருந்து 80 ரூபா வரைக்கும் உங்களுக்கு ஆட்ஸ் வந்து வரும். ஸோ இதுதான் டைம் சேவரில் உண்டான பிளான் டீட்டெயில்ஸு. ஸோ இதில் நீங்கள் எந்த ஸ்டார் நீங்கள் செலக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு கீழே சப்மிட் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ஓகே அப்படின்னு கேட்கும். ஸோ நீங்கள் அந்த ஓகேங்கிறத செலக்ட் பண்ணிடுங்க. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லி சப்மிட்டட்னு வந்துட்டா. ஸோ அவ்வளோதான், நீங்கள் time saver வந்து சூஸ் பண்ணி முடிச்சிட்டிங்க. இவ்வளோ தான் time saver வந்து நீங்கள் சூஸ் பண்ண வேண்டியது. இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நீங்களும் myv3ads இதே மாதிரி ஜாயின் பண்ணி நீங்களும் ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் எல்லா லிங்க்கும் இருக்குது. ஜாயின் பண்ணி நீங்களும் இதே மாதிரி நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். ஸோ மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பை பாய்.